ஆண்டவர் மகிமைக்கு சோஸ்திரம் உண்டாவதாக. இந்த அதிகாலை வேளையில ஆண்டவர் உங்களை என்னை பார்த்துதாங்க ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்திருக்கார். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பொறுமையோடு கூட நீங்க வாசிச்சு பாருங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுகிடு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நம்ம ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சுட்டு அதை நம்ம மறைச்சிக்கிட்டே இருப்போங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கூட மறைக்கலாங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு நாளும் மறைக்க முடியாதா? நம்ம ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை கண்ணோக்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் ஒரு நாளும் நம்ம ஆண்டவரிடத்துல பாவங்களை மன்னிக்க முடியாது. இப்போவே கூட நீங்கள் போய் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஏதோ ஒரு பாவம் நம்ம செய்திருப்போங்க, நம்ம வாழ்வில் ஏதோ ஒரு சின்ன பாவம் ஏதோ ஒரு செய்திருப்போம். ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நம்ம போய் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க, இன்னும் ஒரு நாள் நான் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு பாவம் மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் ஆண்டவர் மனசுல நம்மளுக்காக ஒரு இரக்கம் இருக்குங்க. ஆண்டவர் நம்மளை அழகா ஏற்றுக்கொள்வாருங்க. நீங்க ஒரு நாள் கலங்காதீங்க. இன் இன்னைக்கு ஒரு உறுதி எடுத்துட்டு அந்த பாவத்தை போய் நீங்க ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்யுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் நம்மளை அழகா ஏற்றுக்கொள்வார். ஆண்டவர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பார்.